என் பேர் வந்து தேவேந்திரனுங்க நான் கூடுவஞ்சிலிருந்து வரேன் நான் எனக்கு வந்து இந்த பேக் பெயின் அதாவது எல் ஃபோர் எல் ஃபைவ் டிஸ்கு அது டிஸ்கில் கொஷின் ஆகிட்டு சரியான வலி எங்கெங்கேயோ போனால் எனக்கு சரியான ஒரு இது கிடைக்கல எனக்கு மெடிக்கல் சுகம் அந்த ஒரு இது கிடைக்கல எனக்கு அப்புறம் தான் சாரோட இது எனக்கு கிடைச்சி நான் இங்கே வந்தேன் நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அவருடைய கொடுத்த ட்ரீட்மெண்ட் மேலே எனக்கு நம்பிக்கை இருந்தோ இல்லையோ அவர் பேரில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துடுச்சு எனக்கு அவர் பேசுகிற பேச்சுக்கள் அவர் சொன்ன ஒரு வார்த்தைகள் எல்லாம் அதை நம்பி நான் அவண்ட வந்தேன் இன்றைக்கி நல்ல ஆரோக்கியமாக சுகமாக அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை அந்த அளவுக்கு சுகத்தோடு இருக்கிறேன் நான் நான் சொல்லி நிறைய பேர் வந்து சாராண்டை நல்ல சுகத்தை இது பண்ணிக்கின்னு போயிருக்கிறாங்க அந்த வழியிலிருந்து இப்போது எனக்கு சார்பேரில் இருக்கிற அந்த நம்பிக்கை வந்து என்றைக்குமே வின் போகாத ஒரு இதுவாக இருக்குது என்னுடைய இது இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய என் ஒய்ஃபு என் ஒய்ஃபின் கூட்டின் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி இருந்து நீக்கும் அவங்களும் நல்ல ஒரு அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பை பார்க்குறேன்னா அந்த வலியினுடைய வேகத்தில் இருந்து அந்த வலி அவங்களுக்கு குறைஞ்சிருக்குது அந்த வழியில் நல்ல சுகம் கிடைச்சிருக்குது எங்களுக்கு இன்றைக்கி பூ பரிபூரண ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு இருக்கிறன்னா அதுக்கு சார் தான் காரணம் வேற எனக்கு வேற யாரையும் சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை நம்பிக்கை அவனு கண்டிப்பாக அது என்ன சார் சொன்ன அந்த ஒரு எக்ஸசைஸ் சார் சொன்ன அந்த ஒரு எப்படிலாம் இருக்கணும் நீங்கள் எப்படி நடக்கணும் எப்படி இது பண்ணணும் அதெல்லாம் நான் வந்து கரெக்டாக சார் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணுங்க அந்த ஃபாலோ பண்ணது அவர் பேரில் வச்ச நம்பிக்கை தான் எனக்கு என்னை அளவுக்கு பேச வச்சுருக்குது இந்த அளவுக்கு நான் இருக்கிற இந்த ஏஜ் என்னென்னா அது சாரோட ட்ரீட்மெண்ட்டு தான் வேற எதுவும் எனக்கு சொல்றதுக்கு இல்லை சார் கண்டிப்பா சார் நான் இன்னி வரைக்கும் மூணு எனக்கு நான் வருஷம் ஆகுதுங்க நான் வந்துட்டு மூணு வருஷம் ஆகுது இந்த மூணு வருஷத்துல எனக்கு எந்த வித அந்த பேக் பெயின் அந்த டிஸ்லோகேஷனு அந்த இன்னொன்னு சொல்ல போனா முட்டி வலின்னு சொன்னோம் சார்கிட்ட முட்டி வலிக்குன்னு தனி ட்ரீட்மெண்ட் இல்லை நான் கொடுக்குற இந்த ட்ரீட்மெண்ட்லேயே ஆட்டோமேட்டிக்காக முட்டி வலியும் சரியா நீ போடாத இருக்க மாட்டேங்க எப்பவுமே நீ கேப் இப்போ மூணு வருஷமா அந்த நீ கேப் எங்க இருக்குதுன்னே தெரியாது எனக்கு தெரியல அந்த அளவுக்கு முட்டிக்கு தொடைக்கு குதிங்காலுக்கு எல்லாத்துக்கும் நல்ல சுகம் கிடைச்சிருக்குது வேற என்ன இங்கே நிறைய இது வரைக்கும் நான் குறைஞ்சது ஒரு பதிமூணு பேர்கிட்ட நான் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேங்க இந்த மாதிரி பேக் பெயின் கழுத்து வலி ஷோல்ட்ரு வலி இந்த இடுமிட்னு டிஸ்கு அந்த இதுவான வழி அது எல்லாத்தையும் சார் வந்து எல்லாருமே வந்து நல்லா எங்களுக்கு தெரியாத போச்சுங்க தெரியாத போச்சுங்க நான் நல்லா இருக்கிறோம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம் நல்ல சுகமாக இருக்கிறோம் நாங்கள் பார்த்து நிறைய பேருக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்ல நான் கேள்விப்பட்டு சந்தோஷப்பட்டேங்க தேங்க் யூ சார் கண்டிப்பாக சார் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக சரிங்களா தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் தேங்க்ஸ் தேங்க் யூ